ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 27:10. என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தின் கடைசி ஓய்வு நாளில் நம்மளை கர்த்தர் காண செய்திருக்கிறார். அதற்காக நம்ம அவருக்கு கோடான கோடி நன்றியை செலுத்தி இந்த ஆராதனையை நம்ம சந்தோஷமாய் ஆராதிப்போம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துருக்கார். என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே தகப்பன் தாய் அப்படிங்கிற உறவு ரொம்பவே அன்பான உறவு தான். ஆனாலும் அதுக்கும் மிஞ்சின ஒரு பேரன்பு தான் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு. எப்படி அப்படின்னா, ஒரு தகப்பன் ஒரு தாய் அவங்களுக்கு ஏதோ ஒரு சில நிமிடத்தில் அவங்களுக்கு பிரியமானபடி செய்யாத போது, இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தின் உலகத்தில் எனக்கு பிடிச்ச மாதிரி அவன் டாக்டர் ஆக மாட்டேக்கான், எனக்கு பிடிச்ச மாதிரி அவன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான்னு சொல்லி பிள்ளைகளையே கைவிட்டு போகிற ஒரு நிலைமையில தள்ளப்படுறாங்க. ஏன்னா தகப்பன் தாய் அப்படிங்கிறவங்க ஒரு மனிதர்கள் தானே. அவங்க நம்மளை கைவிட்டாலும் கர்த்தர் நம்மளை சேர்த்து கொள்றதுக்கு ஒரு அன்புள்ள ஒரு உருக்கம் நிறைந்த ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறாரு. அப்படி கைவிட்டு விட்ட நிலையில நிறைய குழந்தைக எங்க போகிறதுன்னு தெரியாம அங்கலாய்த்து கொண்டு பட்டினியும் பசியுமா இந்த ரோட்டுல நடக்கிறத பார்த்துருப்போம். சில பேர் இந்த குழந்தை நமக்கு சாபகரமா இருக்குது அப்படின்னு சொல்லி குழந்தையிலேயே தூக்கி குப்பை தொட்டியில கொண்டு போட்டு போறாங்க. ஆனா கர்த்தர் எத்தனையோ விதமான காரியங்களை கொடுத்து குழந்தை அப்படிங்கிற ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்துருக்கும் போது அதை தேவையில்லாத இடத்துல இப்படி குப்பை தொட்டியில போடும்போது இயேசு கிறிஸ்து எவ்வளோ வேதனைப்படுவாரு. அப்படி ஒரு தாய் இந்த மாதிரியான கல்லான மனதா மாறும்போது, அவ கைவிட்டு போகும்போது அந்த குழந்தைக்கு யார் துணையா வருவார்? கர்த்தர் கண்டிப்பா அந்த குழந்தைக்கு துணையா வந்து அந்த குழந்தையை சேர்த்து கொள்வார். எந்த சேதமும் வராம இந்த பூமியில நாம அனுப்பி விட்டதுக்கு நோக்கம் இருக்குது அப்படின்னு கர்த்தர் அந்த குழந்தையை சேர்த்து கொள்வார். இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் யார் யார் கைவிட்டு போனாலும் கர்த்தர் நம்மளை கண்டிப்பா சேர்த்து கொண்டு நம்மளை அரவணைப்பார். அதற்காக நம்ம நன்றி சொல்லி அவர்கிட்ட நம்மளுடைய வேதனைகளையும் நம்மளுடைய தேவைகளையும் அவர்கிட்ட சொல்லும்போது மனிதர்களை போல நம்மளை உதாசீனப்படுத்த மாட்டாங்க, இழிவா பேச மாட்டாங்க. ரொம்பவே அன்பான ஒரு தகப்பன் அவர். நாம சொல்றதை அவர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல இருதயம் படைத்தவர் தான் இயேசு. அதனால யார் நம்மளை ஒதுக்கி தள்ளினாலும் கைவிட்டுட்டு போனாலும் கர்த்தர் நம்மளை சேர்த்து கொள்றதுக்கு வல்லமை படைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவ நாம சந்தோஷமா தொழுது ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.